நான் காமராஜ் காலேஜ்ல இருந்து செகண்ட் இயர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறேன். நாங்க வந்து இது வரைக்கும் போராடுறது என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து நாங்க ரெண்டாவது நாளா போராடுறோம். நாங்க வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எங்க எல்லா டிபார்ட்மெண்ட்ல இருந்துமே நாங்க சொல்றோம், ஃபீஸ் வந்து அதிகம் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து கோரிக்கை வந்து அதான் வைக்கிறோம். ஃபீஸை கம்மி பண்ணுங்க. கவர்மெண்டே வந்து கம்மியா தான், இது வந்து கவர்மெண்ட் எய்டட் காலேஜ் தான், கவர்மெண்டே கம்மியா தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க. ஆனா இவங்க ஏன் 27,000 45,000 வாங்குறாங்க அப்படின்றது தெரியல. எங்களோட கோரிக்கை இது ஒண்ணுதான். நேத்து அதே மாதிரிதான் ரெண்டு பொண்ணுங்க வந்து இது பண்ணாங்க. அவங்க வீட்டுக்கு கால் பண்ணி உங்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுவோம் வச்சிருவோம். இப்ப நான் பேசுறேன், எனக்கும் நாளைக்கு அதே நிலைமை தான் நடக்கும் நான் நினைக்கிறேன். என்ன நடந்தாலும் பாத்துக்கிறோம் அப்படின்ற ஒரு தைரியத்துல தான் நான் இப்ப வந்து மூணு இதுல நான் வந்து பேட்டி கொடுத்துருக்கேன். மூணுலயுமே இனிமேல் நான் பேட்டி கொடுக்க நான் ரெடியா தான் இருக்கிறேன். அதாவது என்ன அப்படின்னா, இப்ப கோரிக்கை, எங்களோட கோரிக்கை எல்லாருக்குமே வந்து ஃபீஸை கம்மி பண்ணணும். ஒண்ணு போல பிகாம் பையனுக்கு ஒரு பையனுக்கு 55,000 ரூபா. எதுக்கு இன்ஜினியரிங் காலேஜ் மாதிரி வாங்குறாங்க? கவர்மெண்ட் எய்டட் காலேஜ் தானே, அப்ப இன்ஜினியரிங் காலேஜ் போர்டை மாத்திர வேண்டியதானே? எதுக்கு காமராஜ் காலேஜ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்னு கல்வி தந்தை காமராஜர்னு பேர் வச்சிருக்காங்க காலேஜ்ல. ஆனா காலேஜ் பேர் மட்டும் தான் அப்படி வச்சிருக்காங்க தவிர்த்து உள்ள ஃபீஸ் எல்லாமே கொள்ளையடிக்கிறாங்க. பெசாட்டி இதுக்கு இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாத்திருங்க, அவ்வளவுதான். எங்களோட கோரிக்கை ஒன்னே ஒண்ணுதான், எல்லாத்தையும் பேசுறது ஃபீஸை கம்மி பண்ணுங்க. எல்லாருமே கஷ்டப்பட்ட வீட்டுல இருந்து தான் படிக்க வராங்க. எல்லாருமே பட்டதாரி ஆகணும் அப்படின்றது அவங்கவுங்க அப்பா அம்மாவோட கனவு. அதனால ஃபீஸை கம்மி பண்ணி எல்லாருமே படிக்கிறதுக்கு வந்து வழிவகுத்து கொடுங்க அப்படின்றதுக்காக நாங்க அரசு வந்து கோரிக்கை வைக்கிறோம்.
காமராஜர், காமராஜர், கல்லூரி நிர்வாகமே, கல்லூரி நிர்வாகமே, கல்லூரி நிர்வாகமே, கல்லூரி நிர்வாகமே, கண்டிக்கின்றோம்.